லக்னத்திலே சனி பகவான் இருக்காருன்னா இவர் மாதிரி யாரும் குடும்பத்தை எடுத்து பார்க்க முடியாது. எல்லாமே குடும்ப பொறுப்பு எல்லாமே இவர்கிட்ட இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திக்க குணம், நல்ல அறிவாற்றல், திறமை, இது எல்லாமே இவர்கிட்ட இருக்கும். சகோதர உறவு இருக்காது. அப்படி இருந்தாலும் சகோதர உறவுகிட்ட நல்ல ஒரு அன்பு, கண் ஏதாச்சும் ஒரு தடைகள், தாமதம் இது மாதிரி பாக்குறாப்புல வரும். சுக்கிர பகவான் போய் எந்த இடத்துல இருக்காரோ ஒரு நல்ல இடத்துல இருந்தா இங்க நல்லா பண்ண பார்ப்பாங்க. நான் கெட்ட இடத்துல இருந்தா கண்டிப்பா தலையில பார்க்கக்கூடிய அமைப்பு வரலாம்.
Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன், அதாவது வாழ்க்கை பலன், உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய பலனை தான் பார்க்க போறோம். அதாவது லக்ன பலன்பாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சு லக்னம் குறி உங்க ஜாதகத்துல லான்னு குறிப்பாங்க பாத்தீங்களா? அதான் உங்களுடைய விதி, உங்களுடைய உயிர். அந்த பலனை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு இந்த 12 லக்னத்திலையும் அந்த லக்னாதிபதி 12 கட்டத்திலையும் இருந்தா என்னென்ன பலன், ஒவ்வொரு ராசிலையும் இருந்தா என்னென்ன பலன், அதாவது இந்த பாவக ரீதியாக இந்தந்த பாவத்துல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். அதாவது இது ஒரு கிரகத்தை வச்சுதான் மையமா வச்சு லக்னாதிபதியை வச்சுதான் நான் சொல்றேன், அந்த சேர்க்கை கிரகம் கிடையாது, சரிங்களா? லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்துல நின்னா என்னென்ன ஒரு யோகத்தை கொடுப்பார், என்னென்ன பலவீனத்தை கொடுப்பார், நம்ம எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இது வந்து ஒரு பொது பலன் தான், சரிங்களா? அதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த லக்ன பலன் ஆனா 100க்கு 100% உங்க வாழ்க்கையில மேட்சா வரும்.
அன்பார்ந்த கும்ப லக்னம் கும்பராசி என்பர்களே, பொதுவாக நீங்க கும்ப லக்னத்துல பிறந்திருக்கீங்கன்னா இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கை பலன் பார்த்துக்கங்க. வாழ்நாள் முழுவதும் இந்த வீடியோ பாருங்க. உங்களுடைய குண அதிசயம், எந்த விஷயத்துல நம்ம செயல்பாடு பண்ணணும், எந்த விஷயம் பண்ணணும், எந்த விஷயத்த பண்ணக்கூடாது, உங்க லக்னாதிபதி 12 பாவத்துல நின்னா என்னென்ன பலனை கொடுப்பார், நீங்க எதுல ஆர்வமா இருப்பீங்க அப்படிங்கிற வீடியோ தான் இது முழுக்க முழுக்க வீடியோ. தயவுசெய்து கடைசி முட்டு வீடியோ பாருங்க. இந்த 12 பாவத்துல உங்களுடைய லக்னாதிபதியான அதாவது கும்ப லக்னத்துல பிறந்தாவே சனி பகவான் தான் அதிபதியா வருவார். அந்த சனி பகவான் இந்த 12 பாவத்துல இருந்தா என்ன பலனை உங்களுக்கு கொடுப்பார் வாழ்நாள் முழுவதும். இது வந்து ஒரு நாள் கிடையாது, உங்க பிறந்ததுல இருந்து உங்க பிறந்த நேரத்தை வச்சு லக்ன புள்ளி எடுப்பாங்க பாத்தீங்களா? அப்ப இது வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, கும்ப லக்னங்கிறது பாருங்க, காலபுருஷனுக்கு இது 11வது லக்னமா வரும். கும்பராசியா இருந்தாலும் சரி, கும்ப லக்னம் ரெண்டு, ஆனா கும்பராசியா இருந்து கும்ப லக்னமா இருந்தா நான் சொல்லக்கூடிய பலன் கரெக்டா வரும். ஆனா இது தனியா உள்ள கிரகம், அதை சனிபானா ஒரு கிரகத்தை வச்சுதான் நான் சொல்றேன். இன்னும் நிறைய கிரக சேர்க்கையை வச்சு சொன்னா இன்னும் அக்யூரேட்டா இருக்கும். நான் அந்த ஒரு கிரகம் யாருக்கெல்லாம் தனிச்சு லக்னாதிபதி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் அந்த பலன் கரெக்டா துல்லியமா பொருந்தி வரும். யாருடைய ஜாதகத்துல தனிச்சு இருக்கோ, இப்ப நான் சொல்லக்கூடிய கிரகம் தனிச்சு, அதாவது சனி பகவான் தனிமையா இருக்காருன்னா நான் சொல்லக்கூடிய பலன் பாருங்க கரெக்டா ஒரு துல்லியமா அக்யூரேட்டா வரும். இப்ப பொதுவா பாருங்க, மெயினா அந்த கும்ப லக்னத்துல பிறந்தவங்க எதுலையுமே லாபகரமான ஒரு குணம் இவங்கள்ட்ட இருக்குங்கிறாங்க. இவங்க எப்போதுமே ஒரு விஷயத்துல இறங்குனா லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா அறிவு ஞானம் உங்கள்ட்ட அதிகமா இருக்குங்கிறாங்க. ஏன்னு சொல்லுங்க, இந்த லக்னத்துடைய அதிபதி சனி பகவான், இது 11ஆம் இடம் வர்றதுனால பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இருக்குங்கிறாங்க. ஒரே நிலையா பேசுவாங்க. உங்க பேச்சுத்தன்மை ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டார், பிறண்டு பிறண்டு தான் போய் பேச மாட்டார், கரெக்டா பேசுவார். அந்த குணம் அதிகமா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் அது வேகமா காற்று வேகத்துல பார்க்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். நிறைய பேர் இந்த காற்று மூலமாக பண்ணக்கூடிய பிசினஸ் எல்லாமே இந்த கும்ப லக்னத்துல கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னா அந்த குணத்தை அதிகமா உங்களுக்கு கொடுத்துரும். அதாவது கும்ப லக்னத்துல பிறந்துட்டாவே பாருங்க, நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக இருப்பாங்க. இதே மாதிரி அந்த அமைப்பு கண்டிப்பா உண்டு இந்த லக்னத்துல பிறந்தாவே. அது மட்டும் இல்லாம ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க. நல்லா டேலண்டான குணம், நல்லா படிச்சிருப்பாங்க, அறிவுத்திறன் இவங்கள்ட்ட அதிகமா உண்டு இந்த லக்னத்துல பிறந்துட்டாவே. அதே மாதிரி பாருங்க, பொதுவா அந்த லக்னத்திலே கும்ப லக்னத்திலே சனி பகவான் இருக்காருன்னா இவர் மாதிரி யாரும் குடும்பத்தை எடுத்து பார்க்க முடியாது. எல்லாமே குடும்ப பொறுப்பு எல்லாமே இவர்கிட்ட இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திக்க குணம், நல்லா அறிவாற்றல், திறமை, இது எல்லாமே இவர்கிட்ட இருக்கும். யாரு கும்ப லக்னமா இருக்கீங்களோ லக்னத்துல சனி இருந்தா பாருங்க, கண்டிப்பா நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா லக்னத்துல சனி பகவான் இருந்தால் இவங்க ஒரு திறமையான குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். இரும்பு சார்ந்த துறைகள், கெமிக்கல் துறைகள், அடுத்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் ஏஜென்சி, இதுல நிறைய பேர் ஈடுபாடு பண்ணக்கூடிய அமைப்பு லக்னத்துல சனி பகவான் இருந்தா கண்டிப்பா இருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். ஏன்னா இருந்தாலும் இந்த லக்னத்தை சனி இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அங்கே திருமணஸ்தானம் இவங்க விருப்பத்துக்கு ஏத்தால திருமணம் நடக்கலாம். ஒரு சில பேருக்கு திருமண தடைகள் கும்ப லக்னத்தை பொறுத்தவரை வரலாம். சூரிய பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து தான் அங்கே திருமண வாழ்க்கை இவங்களுக்கு அமையும். அது நல்லதா இருந்தா நல்லதா அமையும், கெட்டதா இருந்தா ஒரு சில தடைகளை கொஞ்சம் லேட்டா திருமணம் ஆக அமைப்பு, ஒரு தடைகளை பார்க்கறாப்புல ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். எடுத்து பாருங்க.
இதே கும்ப லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்துல போய் சனி பகவான் இருக்கார், குருவுடைய வீட்டுல இருக்காருன்னா பாருங்க, இவங்க ஏதாச்சும் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இது மோட்ச ராசி, நல்லா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். ஏதாச்சும் ஒரு மைண்டு பல மடங்கு யோசிப்பார். ஒரு விஷயத்த பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு தான் ஒரு விஷயத்துல இறங்குவார். நிறைய ஆசைகள் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். ஆளுக்கத்தால தன்னை மாத்திக்கக்கூடிய குணம், நல்லா ஒரு புத்திசாலி குணம், நல்லா ஒரு டேலண்டான குணம் எல்லாமே இருக்கும். குருவுடைய வீட்டுல இருந்தா கண்டிப்பா பேச்சால சம்பாதிக்கக்கூடிய நபரா இருப்பார். இல்லைன்னா எனக்கு கால புருஷனுக்கு 12வது ராசியா வர்றதுனால நிறைய பேர் வெளிநாடு வெளியூர்ல இருப்பாங்க. கும்ப லக்கணத்துல பிறந்து சனி பகவான் இரண்டாம் பாவத்துல இருந்தாருன்னா, அதாவது மீனராசில இருந்தால் பிறந்த இடத்தை விட்டு வெளிநாடு வெளியூர் போய் அமைக்கக்கூடிய அமைப்பு, மருத்துவர்கள், அடுத்து இரும்பு சார்ந்த துறைகள், ஐடிஏ ஃபீல்டுகள், அறிவால சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, பேச்சால சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் ஒரு சில பேருக்கு வரலாம். கும்ப லக்னமா இருந்து சனி பகவான் தனிமையாக இருந்து ரெண்டாம் இடத்துல இருந்தால் இந்த பலன் உண்டு. இதே மூன்றாம் பாவத்துல சனி பகவான் இருந்தால், மேசராசில சனி பகவான் இருக்காருன்னா அங்கே கொஞ்சம் ஒரு பலவீனம் என்னைய பொறுத்தவரை. சகோதர உறவு இருக்காது. அப்படி இருந்தாலும் சகோதர உறவுகிட்ட நல்ல ஒரு அன்பு, கண் ஏதாச்சும் ஒரு தடைகள் தாமதம் இது மாதிரி பாக்குறாப்புல வரும். ஒரு இட பிரச்சனை, ஒரு பூமி பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை வாழ்நாள் முழுத பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் குடும்ப வழக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். படிப்பு கல்வியில ஒரு தடைகள் தாமதங்கள், ஆரம்பத்துல ஒரு தாமதமாகிறது, இது மாதிரி ஒரு அமைப்புலாம் ஒரு சில பேருக்கு வந்துடும் ஆரம்பத்துல. நான் சொல்றது அதாவது இந்த சனி பகவான் அங்க இருந்தா இதுல என்ன ஒரு விதிவிலக்குன்னா, வளர்பிறை சந்திரன், குரு, சுக்கிரன், புதன் ஏதாச்சும் ஒரு கிரகம் பார்த்துட்டாங்கன்னா இந்த பாதிப்பு இருக்காது. இந்த சனி பகவானை பார்த்துடணும். அவங்க எங்கே இருந்து பார்த்தாலும் சரி இந்த பாதிப்பு நீங்கிரும். நல்லா படிப்பாங்க, புத்திசாலி குணம் இருக்கும், டேலண்டான குணம் இருக்கும், இது எல்லாமே நல்லா இருக்கும். ஆனா இவங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். கொஞ்சம் முன்கோபங்கள் அதிகமா வரும். செவ்வாயுடைய வீட்டில் இருக்காங்க, கொஞ்சம் பதஷ்டப்பட்டு அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை இவங்க அதிகமா இருக்கும். டக்குன்னு உதவி பண்ற குணமும் இவங்கள்ட்ட இருக்கலாம். ஒருத்தர் உதவின்னு வந்து கேட்டா இவங்க மாதிரி யாரும் உதவி பண்ண முடியாது. இருந்தாலும் இந்த மேஷத்துல உள்ள சனி கொஞ்சம் ஒரு சில பேருக்கு ஒரு தடைகளை தாமதத்தை அம்மாவுடைய உடம்புல, வீட்டுல, இடத்துல ஏதாச்சும் வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தடைகளை கொண்டாந்து கொடுக்குறப்ப ஒரு அமைப்பு கண்டிப்பா ஒருத்தருக்கு ஒருத்தர் வரும். இதே நாலாம் இடத்துல போய் இந்த சனி பகவான் இருக்காரு, கும்ப லக்னத்துக்கு நாலாம் இடத்துல ரிஷப ராசியில கண்டிப்பா இருக்காருன்னா இவர் குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். ரொம்ப நாகரிகமான ஒரு குணம் இருக்கும், நல்ல ஒரு அறிவாற்றல் இருக்கும், கலை இசையில ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய நபரா இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்க வட்டி தொழில் பண்ணுவாங்க, எடுத்துக்கலாம். கம்ப்யூட்டர் சார்ந்த துறை பார்ப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உணவு சார்ந்த துறையில் நிறைய பேர் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காக்கி யூனிஃபார்ம் போட்டு பார்க்கக்கூடியது, ஒயிட் யூனிஃபார்ம் போட்டு பார்க்கக்கூடிய நபர்கள், இது மாதிரி அமைக்கலாம் அமைப்பு இருக்கும். கண்டிப்பா உங்க சொந்த வீடு, சொந்த இடம், பூமி ஏதாச்சும் பின்காலத்துல கட்டக்கூடிய அமைப்பெல்லாம் வரலாம். கும்ப லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் நல்லா இருந்தாருன்னா நான் சொன்ன மாதிரி அமைப்பு கண்டிப்பா உண்டு. பாவ கிரகத்தோட சேர்க்கை இல்லாம இருந்தால் நான் சொன்ன மாதிரி நடக்கும். அம்மா மாதிரி அப்பா மாதிரி குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவமான குணம் கும்ப லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் தனியா இருந்தால் இந்த பலன் கண்டிப்பாக உண்டு.
உங்களுடைய குணம் அப்படிப்பட்ட குணம் இருக்கும். குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி சிந்திக்கக்கூடிய குணம், ஒருத்தரை பார்த்தவொன்னே கவரக்கூடிய குணம், நல்ல ஒரு முக லட்சணமான குணம் இவங்கள்ட்ட கண்டிப்பா பார்க்கலாம். இதே கும்ப லக்னத்துக்கு 5ஆம் பாவத்துல போயிட்டு புதனுடைய வீட்டுல போயிட்டு இந்த சனி பகவான் இருக்காருன்னா பயங்கரமான ஒரு புத்திசாலியா இருப்பாங்க. நிறைய பேர் எடுத்து பாருங்க, கும்ப லக்னமானது சனி பகவான் மட்டும் மிதுன ராசியில போயிட்டு இருந்துட்டாரு, 5ஆம் பாவத்துல இருந்தாருன்னா இவர் மாதிரி யாரும் புத்திசாலியா இருக்க முடியாது. என்ன நினைக்கிறாங்க எல்லாத்துலயும் இவங்க சிறந்து விளங்குவாங்க. ஆசைப்பட்ட விஷயம் எல்லாமே நடக்கும். உல்லாச பயணங்கள், படிப்பு, கல்வி, கமிஷன் ஏஜென்சி, நிறைய பேர் இந்த எழுத்து மூலமாக பண்ணக்கூடிய பிசினஸ் எல்லாமே நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, பெருங்கொண்ட பணம் புழங்கக்கூடிய அமைப்பு, வட்டி தொழில், இது மாதிரி நிறைய சிந்தனை இருக்கும். குழந்தை மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய நபராக இருப்பாங்க. யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா புத்திசாலியா பேசி காரியத்தை சாதிச்சு போடுவாங்க. அதாவது சனி பகவான் வந்து மிதுன ராசியில இருந்தாருன்னா 5ஆம் பாவத்துல இருந்தா இந்த மாதிரி எண்ணங்கள் அதிகமா இருக்கும். செல்போன் கடை வைக்கிறது, கெமிக்கல் ஃபீல்டில் உள்ள நபர்கள், ஏதாச்சும் யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே எடுத்து பாருங்க, இதுல துறையில கண்டிப்பா இருப்பாங்க. இதே கும்ப லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல போய் சந்திர பகவான் வீட்டுல போயிட்டு இந்த சனி பகவான் இருக்காருன்னா கண்டிப்பா இங்க பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஒரு போட்டிகள், போராட்டம், எதிரி, பகை, பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், ஏதாச்சும் ஒரு வழக்கு பார்ப்பாங்க. இல்லை அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை இருக்கும், இல்லைன்னா ஒரு கணவன் மனைவியுடைய திருமண வாழ்க்கை சரியா இருக்காது, வேலை நிரந்தரமான ஒரு அமைப்பு இருக்காது, ஒரு மாற்றத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தாலும் நிறைய தடைகளை சந்திக்கிறாப்புல ஒரு அமைப்பு கண்டிப்பா வந்துடும். நல்லா பார்த்துக்குங்க. 6ஆம் இடத்துல போயிட்டு இந்த சனி பகவான் இருந்தால் இது மாதிரி அமைப்புனா கண்டிப்பா இருக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த 6ஆம் இடத்துல சனி இருந்தாதான் எந்த காரியம் எடுத்தாலும் இவங்க பாருங்க, நிறைய நல்ல வீடியோஸ்லாம் பார்ப்பாங்க, ஆனா எந்த ஒரு விஷயமும் நடக்காது. ஒன்றும் கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்காது, திருமண வாழ்க்கையில தடை இருக்கும், எதிரி இருக்கும், பகை இருக்கும், கடன் இருக்கும், பிறந்ததுலேருந்து கடன் பட்டுக்கிட்டே இருப்பாரு, எந்த ஒரு காரியம் நல்லா இருக்காது. இது எல்லாமே ஜாதகத்துல 6ஆம் இடத்துல போயிட்டு இந்த சனி பகவான் இருந்தா இது மாதிரி அமைப்பு ஒரு சில பேர் கொடுத்துருவார். இதுல சுபகிரகம் பார்த்துட்டா இந்த பாதிப்பு கிடையாது. இதே பாருங்க, 7ஆம் இடத்துல போயிட்டு சனி பகவான் இருக்கார், அதாவது சிம்ம ராசியில சிம்மத்துல இருந்துட்டாவே பாருங்க, அங்க பகை கிரக வீட்டுல போய் இந்த சனி பகவான் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி சொன்ன வேலையில பிரச்சனை, இல்ல திருமணத்துல பிரச்சனை, இல்ல குடுக்கல் வாங்குறதுல ஒரு பிசினஸ்ல ஒரு பிரச்சனை வரும். திருமணத்துல லேட்டா திருமணம் அமையக்கூடிய அமைப்பு. ஏழுல சனி இருந்தால் கண்டிப்பா திருமணத்துல 2 வாரங்கிற அமைப்பு வரலாம். ஒரு சில பேர் திருமணத்தை தாமதமாக, இல்ல திருமணத்துல ஒரு பிரச்சனையை சந்திக்கலாம். ஏதாச்சும் ஒரு வழக்கு சார்ந்த விஷயம், அரசு மூலம் ஒரு பிரச்சனை, இது மாதிரி நிறைய விஷயத்தை சந்திக்கிற அமைப்பு வரும். இருந்தாலும் கொஞ்சம் லேட்டா திருமணம் ஆகும். ஆனா வரக்கூடிய பெண் சார்ந்த விஷயம், அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், ஒரு நல்ல ஒரு அனுகூலம், பிடிச்ச பெண்ணை தான் இவர் திருமணம் பண்ணுவார். நல்லா பாத்துக்கோங்க. 7ஆம் இடத்துல சனி இருந்தால் இவர் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான பெண் அமையும். பழக்க வழக்கம் ஒரு சில பேருக்கு நல்லா அனுகூலமா இருக்கும். இதே ஜாதகத்துல சுபகிரங்க பார்த்துட்டா நல்லா இருக்கும். இதே சுபகிரகம் பார்க்கலன்னா இங்க பிரச்சனைகள் ஒரு சில தடைகளை சந்திக்கிறப்ப அமைப்பு உண்டு. இதே கும்ப லக்னத்துக்கு பாருங்க, 8ஆம் இடத்துல, அதாவது புதனுடைய வீட்டுல, அதாவது இந்த சனி பகவான் இருக்காருன்னா பாருங்க, பொதுவா இந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறாருன்னா இவங்க எப்போதுமே பாருங்க அடிமை வேலை பார்ப்பாங்க. நல்லா பாருங்க, கும்ப லக்னத்துக்கு 8ஆம் இடத்துல போயிட்டு புதனுடைய வீட்டுல போயிட்டு இந்த சனி பகவான் இருக்காருன்னா அது காலபுருஷனுக்கு 6வது வீடா வர்றதுனால நிறைய அடிமை வேலை பார்ப்பாங்க. நிறைய போட்டிகள், போராட்டங்கள், தடைகள், பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சுதான் இவங்க ஒரு வாழ்க்கையில ஒரு முன்னேறி வரக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வரலாம். இதே சுபகிரகங்கள், அதாவது பாவகிரக சேர்க்கை இல்லாம சுபகிரகங்கள் பார்த்துட்டா பெருசா பாதிப்பு கிடையாது. சுபகிரகம் பார்க்கலன்னா ஒரு சில பேர் ஒரு சில தடைகளை தாண்டி தான் வருவாங்க. நிறைய அவமானம், பிரச்சனை, உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள், நிறைய பேர் நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், நிறைய பேர் பாருங்க அந்த வயிறு சம்பந்த பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு சில பேர் சந்திக்கிறப்ப அமைப்பை கொடுத்துருவார். யாருடைய ஜாதகத்துல பாருங்க, உங்களுடைய கும்ப லக்கணமா இருந்து அதாவது இந்த சனி பகவான் 8ஆம் இடத்துல இருந்தா நிறைய போட்டிகள், போராட்டம், தடைகளை பண்ணி தான் நீங்க ஜெயிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். ஆனா நல்லா ஒரு புத்திசாலி குணம் இருக்கும். நிறைய வெளிநாடு வெளியூர்ல போய் வசிக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. திடீர் அதிர்ஷ்டம் ஒரு சில பேருக்குன்னா கிடைக்கும். அதாவது சுபகிரகம் பார்த்துட்டா ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள்லாம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பாருங்க, லக்னாதிபதியானவர் 9ஆம் இடத்துல, அதாவது துளாராசில இருக்கிறார். அதாவது துளாராசில போயிட்டு இந்த சனி பகவான் இருக்காரா 9ஆம் இடத்துல அவர் உச்சமாவார். நல்லா பாத்துக்கோங்க. என்னை பொறுத்தவரையும் கும்ப லக்கணத்துக்கு அவர் உச்சமாகும் போது இந்த இடம் இவருக்கு பாதகாதிபதி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கும்ப லக்கணத்துக்கு ஸ்திர லக்கணத்துக்கு பாதகத்தை கொடுப்பாரு. நிறைய பேருக்கு சனி உச்சமா இருந்தும் பாருங்க, ஒரு சில பேர் நல்ல பலனை பார்க்க மாட்டாங்க. சில பேர் கேட்பாங்க, சனி பகவான் எனக்கு நல்லா தான் இருக்காரு, ஆனா எந்த ஒரு செயலையும் செய்யலப்ப அந்த பாதகஸ்தானம் உடைய சுக்கிர பகவான் போய் எந்த இடத்துல இருக்காரோ ஒரு நல்ல இடத்துல இருந்தா இங்க நல்லா பலனை பார்ப்பாங்க, நான் கெட்ட இடத்துல இருந்தா கண்டிப்பா தலையில பார்க்கக்கூடிய அமைப்பு வரலாம். இதே சுக்கிர பகவான் வீடு கொடுத்தவர் நல்லா இருந்துட்டாருன்னா இப்ப உங்க சொந்த காலுடைய நிற்கக்கூடிய அமைப்பு, இவர் வந்து குடும்பத்தை அப்பா மாதிரி அம்மா மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய குணங்கள், நிறைய பேர் வெளிநாடு யோகங்கள், வெளியூர் யோகங்கள், நல்ல ஒரு தலைமை பொறுப்புல போறது, இரும்பு சார்ந்த துறையில பயணிக்கிறது, கம்ப்யூட்டர் சார்ந்த பயணிக்கிறது, கெமிக்கல் ஃபீல்டுல, மருத்துவ ஃபீல்டுல நிறைய சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய எண்ணங்கள் இவங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு பொதுமக்களுடைய சேவையில அதிகமா ஈடுபட எண்ணம் மைண்ட்ல தாட்ல இருக்கும். அதாவது இந்த கும்ப லக்னத்துக்கு துளாராசில 9ஆம் இடத்துல இருந்தாவே இவர் குடும்பத்தை எல்லாமே பொறுப்பு எடுத்து பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேருக்கு வந்துடும். அதே மாதிரி பாருங்க, கும்ப லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல விருச்சக ராசியில போயிட்டு இந்த சனி பகவான் இருந்தாருன்னா பாருங்க, கொஞ்சம் டக்குன்னு இவர் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலும் கெஸ் பண்ண முடியாது. டக்கு டக்குன்னு பாக்குறதுக்கு ஒருத்தர் பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கும். ஆனா பழகிட்டா நல்லா ஒரு அன்பான குணம் இருக்கும். ஆனா ஒரு காரியத்தை நினைச்சா அந்த காரியத்தை முடிக்காம வெளியில வர மாட்டார். அது பிடிவாத குணங்கள் இவர்கிட்ட அதிகமா இருக்கும். சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு நிறைய பேர் மருத்துவர்கள்லாம் பாருங்க, இந்த லக்னாதிபதி 10ஆம் இடத்துல இருந்தாவே மருத்துவத்துறை, அப்படி இல்லைன்னா இந்த வெளிநாட்டு வெளியூர் பிசினஸ் சார்ந்த விஷயங்கள், நிறைய பேர் வெளியில போய் வசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இவங்க தான் இருப்பாங்க. அந்த தைரியமான கடுமையான உழைப்புக்குள்ள வேலைன்னா இவங்க கண்டிப்பா பண்ணுவாங்க. அந்த அமைப்புலாம் இவங்களுக்கு அதிகமா இருக்கும். 10ஆம் இடத்துல இருந்தாவே சொந்தம் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா 10ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. இது இப்படி இருந்துட்டா குடும்பத்துல யாராச்சும் திடீர்னு ஒரு மரணத்தை சந்திக்கிறாப்புல யாராச்சும் அந்த காலத்துல நடந்திருக்கும். அதாவது இந்த 10ஆம் இடத்துல போயிட்டு இந்த சனி பகவான் இருந்தாருன்னா கர்மஸ்தானத்துல இருந்தா இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு கர்மத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு சில பேர் பார்த்திருப்பாங்க அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். அது சுபகரங்கள் பார்த்துட்டா இந்த பாதிப்புனா இருக்காது. இதே கும்ப லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல குரு பகவானுடைய வீட்டுல போய் இந்த சனி பகவான் இருக்காருன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுத்துரும். இந்த காலபுருஷன் 9வது வீடா வர்றதுனால இவங்க எல்லாமே குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய தகுதி இவங்களுக்கு வந்துடும். நல்லா படிச்சிருப்பாங்க, நல்லா அறிவாளியா இருப்பாங்க, நல்லா புத்திசாலியா இருப்பாங்க, நல்லா டேலண்டான குணம் இருக்கும். நிறைய பேர் இந்த வட்டி தொழில் பண்றாங்க, ஒரு வட்டி தொழில், அது மாதிரி இந்த ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இந்த பணம் புழங்குற இடம் எல்லாமே பார்க்கக்கூடிய அமைப்பு, எந்த எல்லைக்கும் போய் படிக்கக்கூடிய படிப்பு, வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய படிப்பு, இது எல்லாமே நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்புனா இந்த 11ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலாம். இவங்க நல்லா பணம் புழங்குற இடத்துல வசிக்கக்கூடிய இருக்கும், நல்லா புத்திசாலி குணம், யாருக்கிட்ட எப்படி பேசி எந்த காரியத்தை சாதின்னு சொல்லி நல்லா டேலண்டான குணமும் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். இதே லக்னாதிபதியான ஒரு 12ஆம் பாதத்துல இருக்கார், அதாவது மகரத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், மகர ராசியில போயிட்டு இருக்காருன்னா அங்கே ஆட்சி பலன் தான். என்னை பொறுத்தவரையும் 12ஆம் பாதத்துல இங்க மகரத்துல சனி இருந்தா பாதிக்காது என்னை பொறுத்தவரை. ஏன் பாதிக்காருன்னா அவருடைய வீடு தான் அது. ஒரு சில பேர் வெளிநாட்டுல வெளியூர்ல போய் பிசினஸ் பண்ணக்கூடிய அமைப்பு வரலாம். ஒரு அலைச்சல் இருக்கும், எந்த ஒரு காரியத்தாலும் ஒரு அலைச்சல் பட்டு ஒரு கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயத்தை அடைய முடியும் அப்படிங்கிற அமைப்பை கண்டிப்பா கொடுத்துருவா. இது மாற்று கருத்தே இருக்காது. கொஞ்சம் படபடப்பு இருக்கும், எல்லா வேலையும் கொடுத்தா ஒரு படபடப்பு இருக்கும், ஒரு பதஷ்ட குணங்க இருக்கும், நிறைய விரைய செலவு ஒன்று இருக்கும். இவர் பேர்ல எதுவுமே தொடங்க முடியாது. இவர் பேர்ல எது தொடங்கினாலும் கொஞ்சம் எல்லாமே ஒரு தடை தாமதத்தை கண்டிப்பா கொடுத்துரும். எந்த காரியம் எடுத்தாலுமே சரியா இருக்காது. ஆனா வீடு கட்டலாம், விரைய செலவு பண்ணலாம், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், இது மாதிரி பண்ணிக்கலாம். ஆனா இவர் பேர்ல தொழிலோ உத்தியோகம் பண்ணா சரியா இருக்காது. நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு சில பிரச்சனை இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மையை பார்க்கலாம். இது மாதிரி ஒரு சில தடைகளை கண்டிப்பா சந்திப்பாங்க. கொஞ்சம் சனி பகவான் 12ஆம் இருக்கும்போது கொஞ்சம் எதுலையுமே கவனமா பயணிப்பது நல்லது. இல்ல காலில் அடிபடும், கால் சார்ந்த பிரச்சனை, கட்டி கொப்பளம், இது மாதிரி வரக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ஒரு சில பேருக்கு வரக்கூடிய அமைப்புனா கண்டிப்பா இருக்கும். இதெல்லாம் இந்த சனி பகவான் தனித்து நின்றால் இந்த பலனை தான் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் கிரக சேர்க்கை இருந்தால் எப்படி பலன்னு அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம்.